குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு என்னன்னா, பிரிவினை தரும் நிலை, அதாவது கணவன் மனைவி இருவரும் பிரிவினையை தரும் நிலை யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போது லக்னத்திற்கு 7 8ஆம் பாவத்தில், 7 8ஆம் பாவத்தில் சனி இருந்தால் கணவர் அல்லது மனைவி இவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் சில காலமாவது பிரிந்திருக்கும் சூழ்நிலையை தரும். அதாவது கணவர் மனைவி இருவரும் வெவ்வேறு இடத்தில் பணியாற்றும் நிலையாலும், கணவர் அயல்நாடு சென்று பணியாற்றுவதாலும், மனைவி பணி நிமித்தமாக அயலூரில் பணியாற்றும் நிலையாலும் இந்த நிலை ஏற்படும். இந்த நிலையில் அரசியல்வாதிகள் அரசியல் காரணமாக சில காலம் பிரிந்து சிறையில் இருக்கும் நிலையாலும் ஏற்படும். சரிங்களா? அடுத்து சனி 7 8ஆம் அதிபதியாகி இரண்டாம் பாவத்தில் இருந்தாலும், சனி 6 8 12ஆம் அதிபதி இவர்கள் இரண்டாம் பாவத்தை பார்த்தாலும், சனியும் 6 8 12ஆம் அதிபதி இரண்டாம் பாவத்தை பார்த்தாலும் துணைவரை பிரிந்து இருக்கும் சூழ்நிலையை தரும். குரு சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருந்தாலும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டாலும் அல்லது குருவின் பார்வை செவ்வாய் சுக்கிரனுக்கு ஏற்பட்டாலும் மனைவியை பிரிந்து இருக்கும் நிலை ஏற்படும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.